சென்னையில் ஆட்டோ காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் நிறையவே இருந்துச்சு. ஸ்கில்ட் லேபர் நிறையவே இருக்கு. ஏன்னா அங்க 934 engineering colleges இருக்கு. சென்னையில ஒரு ஹார்பர் இருக்கு, which helps with shipping and logistics. Tamil Nadu government car மேனுஃபேக்சரர்ஸ்க்கு electricity and land cheaper ரேட்ல வித்தாங்க. And last but not least, Ford. இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் BMW, Hyundai மாதிரி கம்பெனிஸ் இங்க வர ஆரம்பிச்சாங்க. சென்னையை டெட்ராய்ட் ஆஃப் இந்தியான்னு சும்மாவா சொல்றாங்க? இப்போ கொஞ்சம் நம்பர்ஸை சொல்றேன், பாத்துக்கோங்க. தமிழ்நாட்டுல 31 ஃபேக்டரி இருக்கு. அதுல 23 ஃபேக்டரி சென்னையிலேயே இருக்கு. அண்ட் இன்னொரு ஃபேக்ட் என்னன்னா, 20 செகண்டுக்கு ஒரு கார் மேனுஃபேக்சர் ஆகுது. சென்னையில இருக்கிற ஹியூண்டேயோட பிளான்ட் 30 லேக் கார்ஸை மேனுஃபேக்சர் பண்றாங்க. Renault Nissan 4.8 lakh units year manufacture பண்றாங்க. Ford did 2 lakh units year. Large vehicles பார்த்தா 2.18 lakh units per year பண்ணியிருக்காங்க. பைக்ஸ் பார்த்தா 48 lakh units per year பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டல் எம்ப்ளாய்மெண்ட் பார்த்தா 45,000 ஜாப்ஸ் இருக்கு.